வணக்கம். இந்தியா டென்னிஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். காட்டுமன்னார்கோவில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வெண்மணி தியாகிகளின் ஐம்பத்தி இரண்டாவது தின நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் கடைவீதியில் சுவாமி சகஜாநந்தா சிலை அருகில் வெண்மணி கிராமத்தில் கூலி உயர்வு கேட்டு போராடிய கூலி தொழிலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இதன் ஐம்பத்தி இரண்டாவது நினைவு தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விவசாய பாதுகாப்பு சங்கம் சார்பில் அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விவசாய பாதுகாப்பு சங்க மாநில செயலாளர் பசுமை வளவன், ஒன்றிய செயலாளர் பரமேஸ்வரன், தொகுதி துணை செயலாளர் சக்திவேல் ராவணன், நகர செயலாளர் திருநாவுக்கரசு நாகராஜன், நகர பொருளாளர் கஸ்பா பாலா, ஒன்றிய கவுன்சிலர் மீனா ரவிச்சந்திரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கடம்பூர் கார்த்திக், மாயவன், சுரேந்தர், வினோத், சுதர்சன், வானமாதேவி, ராஜா, பாண்டியன், மகாராஜன், கவுண்டமணி, தர்மராஜா, ராஜேந்திரன், வில்லியம், காமராஜ், அமிர்தலிங்கம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்ட செய்தியாளர் கே பாலமுருகன். நன்றி.